Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து ஒரு சின்னதாக ஒரு வேலை பார்க்க போகிறேன். மார்னிங்காக இருந்தால் கூட, ஏன்னா அவசர வேலை அப்படின்னா அதெல்லாம் உடனடியாக செய்யணும் பார்த்தீங்களா. நம்ம வந்து ஏற்கனவே நாற்றுக்களெல்லாம் பிடுங்கி நட்டிருந்தோம் பார்த்தீங்களா. ஒரு ஆறு ஏழா இல்லை எட்டு செடிகள் வந்து நாற்றுக்கள் பிடுங்கி கத்தரியும் காந்தாரி மிளகாயில் கருப்பும் வந்து நட்டிருந்தோம். இந்த அளவுக்கு வளர்ந்து அவங்க வேர் பிடிச்சிட்டாங்க. நட்டதுக்கப்புறமா அந்த வேர் பிடிச்சதுக்கப்புறமா நம்ம அவங்கள இந்த மாதிரி நிழல் பகுதியிலே வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். வச்சோம் அப்படின்னா அவங்களுடைய வளர்ச்சி அப்படியே தடைப்பட்டுரும். இது வச்சு நம்ம மூணு நாள் ஆயிடுச்சு, நல்ல வேர் பிடிச்சி அப்படியே நல்லா நிமிர்ந்து நிற்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நம்ம வெயிலில் கொண்டு வந்து வைக்கணும். அந்த வேலையை தான் நான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, வேலையை பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வீடியோ எடுக்கிறப்பயே ஒரு கயிற்று அந்த வாளியை தூக்க முடியாது. முப்பது லிட்டர் பார்த்தீங்களா, மூணு வாளி ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ரெண்டாவது இந்த டுவெண்ட்டி லிட்டருமே ஒரு கயிற்று நம்ம தூக்கிட்டு வீடியோவில் காமிக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா செடிகள் வந்து வேறு அசைஞ்சிருவாங்க. ஸோ அதனால் எடுத்து வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். மூணு வேங்கேரி கத்திரி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள், இவங்க வந்து காந்தாரி மிளகாய், அப்புறம் இந்த சைடு ஒரு ரெண்டு காந்தாரி மிளகாய், அப்புறம் ராமர் துளசி. இந்த ஆறு செடிகளும் நல்லாவே வளர்ந்துட்டாங்க. அதனால் வெயிலுக்கு வச்சுட்டேன். நீங்களும் அதே மாதிரி நாற்று நட்டிங்க அப்படின்னா நல்லா வேர் பிடிச்சது பார்த்த உடனேயே தெரியும். நல்லா நிமிர்ந்து நிற்பாங்க. நிமிர்ந்து நின்னதுக்கப்புறம் ஒரு நாள் கழித்து வெயிலில் தூக்கி வச்சிருங்க. இல்லை நமக்கு வந்து டைம் இல்லை, நான் வந்து இன்றைக்கி வேலை இருக்குது நாளைக்கு, இன்றைக்கி வேலை இருக்குது நாளைக்கு நம்ம தள்ளி போட்டோம் அப்படின்னா அதனுடைய வளர்ச்சி அதுக்கு தகுந்த மாதிரி டிலே ஆகிட்டே இருக்கும். சில நேரங்களில் அப்படியே வம்பா போயிடுவாங்க. ஸோ அதனால் எவ்வளோ வேலை இருந்தாலும் இவங்களுக்கான நேரம் இவங்களுக்கான வேலையை செய்கிறதுல டிலே பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நான் இதை உங்ககிட்ட காமிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி ஒரு லாங் வீடியோவாக போட்டுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.